அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பரமக்குடியிலிருந்து. இந்த சந்தை பார்த்திங்கன்னா சிவகங்கை மாவட்டம் இளையான்குடியில் நடைபெறுகின்ற ஆட்டுச் சந்தை. சந்தை இளையான்குடி சந்தையை பொறுத்தவரை சனிக்கிழமை காலை ஒரு நாலு மணிலேருந்து ஒரு ஒம்பது மணி முடிய கூடும். வெள்ளாடு மட்டும்தான் அதிகமாக இறங்கும். கிடாய்கள், வெள்ளாட்டம் கிடாய்கள், வெள்ளாடு குட்டி இந்த மாதிரி ஐட்டங்கள் தான் அதிகமாக இறங்கும். இந்த வாரத்தில் சந்தையை பொறுத்தளவில் விலைவாசி கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. குட்டி இறக்கமும் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது. குட்டி இறக்கம் ரொம்ப கம்மின்னா ரொம்ப கம்மியாக இருந்தது. இந்த ரெண்டு கிடாயும், இந்த கிடக்கிற இந்த ரெண்டு கிடாயும் மட்டும் நாங்கள் அவர் சொன்ன விலை முப்பதாயிரரூவா சொன்னாப்புல. ஆனால் லாஸ்ட் வரையும் விற்கலை, பிடிச்சி தான் கிடந்தாப்புல. நாங்கள் இருபத்தோராயிரரூவாய்க்கு கேட்டோம். ஒரு கிடாயை வந்து சாரி இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு கேட்டோம். நான் இருபத்தோரு ரூபாய் கேட்டேன். என்னோடய நண்பர் வந்து கூட ஆயிரம் சொல்லி இருபத்தி ரெண்டு சொன்னாப்புல. நான் இருபத்தோராயிரரூவா இந்த கிடா வந்து எங்கிட்ட ஒரு பொட்டை கிடாயை வந்து பதினோரு ரூபாயும் அந்த கிடாயை வந்து பத்து ரூபாய்க்கு கேட்டேன். அவர் கொடுக்கல. இது ரெண்டு குட்டியும் பார்த்திங்கன்னா நல்லா பாடங்கடம் போடாத சரக்கு, நல்ல சரக்கு, நல்ல குட்டிங்க. அவர் சொன்னது பதினெட்டாயிரரூவா சொன்னாப்புல. நான் பதினஞ்சு ரூபாயின்னு கேட்டுக்கிட்டு இருந்தேன். அண்ணன் டக்குன்னு ஒருத்தர் வந்து உடனே பதினஞ்சு ரூபாயின்னு அவரும் அடித்தார். ஆனால் அவர் கொடுக்கல. ஆனால் கடைசியில் பதினாறு ஐநூறுனா அண்ணன் அரிச்சிர அண்ணனுக்கு தீர்ந்துச்சு. நான் பதினஞ்சு ரூபாயும் கேட்டேன். அவர் இழுத்தார், இல்லை கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து அவரை ஐயா வந்து பதினாறுக்கு கேட்டு பதினாறு ஐநூறுன்னு கடைசி தீர்த்தாப்புல. ரெண்டு குட்டியும் பாடம் போடாத குட்டி, அது எந்த ஒரு தண்ணி கிண்ணி எதுவும் பண்ணாதனால குட்டி எடை அப்படியே நிற்கும். பாடம் போட்ட சரக்கு கொஞ்சம் இடம் நிற்காது. இதெல்லாம் நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா இருக்கும், எடை நிற்கும். இந்த கிடாய்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம தம்பி எப்பயும் வாங்குறவர் தான். இவர் தான் இந்த வாரமும் கடைக்கு நம்ம குட்டி வாங்கினோம். ஒரு ஏழு குட்டி இவர்கிட்ட தான் பிடிச்சோம். நம்ம எனக்கு நண்பருக்கு எல்லா குட்டியுமே நம்ம தான் பிடிச்சோம். நம்மளுக்கு ஒரு நாலு குட்டி, நண்பருக்கு ஒரு மூணு குட்டி, அவர் செட்டியாருக்கு ஒரு ஏழு குட்டின்னு சொல்லி தனித்தனியாக பிடிச்சோம்.
எல்லா குட்டியுமா?
அந்த கிடக்கிற பொடுசு ஃபுல்லாக செட்டியார் பிடிச்சாரு.
அப்ப நான் அடிக்க வேண்டியதானே, ஏன் பிடிச்சிட்டியா?
இருக்கிறதுலே பெருசாக இருக்கிற குட்டிலாம் நான் பிடிச்சேன். நடுத்தரமாக இருக்கிறது ஃபுல்லாக நம்ம நண்பர் கார்த்தி பிடிச்சாப்புல. எல்லாத்தையும் அப்படியே அந்த அந்த தொட்டு பார்க்குற குட்டி ஃபுல்லாமே நம்ம கடைக்காண்டி நம்ம வாங்கினது. அந்த பெருங்கடானாலையும் மேக்ஸிமம் நம்ம கொஞ்சம் பெருங்குட்டியாக தான் இருக்கிறது.
எவ்வளவு கேட்டியா கார்த்தி?
பல்லு போடாத குட்டியே ரெண்டு பல்லு குட்டி சைஸில் கொஞ்சம் பெருசாக இருக்கிறது. பொடிசு நம்ம கடைக்கு அதிகமாக இருக்கிறது கிடையாது. அதனால் அந்த மாதிரி கிடாய்களாக தான் வாங்கினேன். நல்ல குட்டி எல்லாமே வந்து நல்ல தரமான குட்டி.
எல்லாத்தையுமேவா? ஏ முழு பொடுசும் கிடக்கு உள்ள.
என்ன தம்பியை பொறுத்தவரை பாடம் போட்டிருப்பாப்புல, அதுதான் கொஞ்சம் எங்களுக்கு வருத்தமாக இருக்குமே ஒழிய மித்த நம்ம நம்ம பேச்சுக்கு வந்துடுவாப்புல.
என்ன சிரமம் அது? எதுவும் சொல்லி விடு, கிடக்குங்கடா.
நாங்கள் அதை ஆரம்பிக்கணும்னா ஆறு ரூபாயிலேருந்து ஆரம்பிச்சுங்கடான்னு போவான், கோவப்பட மாட்டாப்புல.
பத்து ரூபா சொல்லி விடுங்க. ஏ பாரு, ஐநூறுவா சொல்லி விட்டுருவோம்.
அந்த வகையில் தம்பியை பொறுத்தளவில் நாங்கள் ரொம்ப விரும்பி போய் அவர்கிட்ட போய் குட்டியெல்லாம் வாங்குவோம்.
பத்து ரூபாய்க்கு என்னைக்கு விற்கிறது? ஆள் குட்டி இறங்கிருக்குன்னு நினைக்காத. யாரும் கறி கடைக்காரன் எவனும் குட்டி வாங்க மாட்டான்.
ஏன்னா கோவப்படுறதுக்கான அதிகமாக என்கிட்ட கோவப்பட மாட்டாப்புல.
ஆ ஆ எவனும் புரட்டாசி எவனுக்கு எவனும் தெருக்கடை ஓடாது.
ஏதோ முடிஞ்ச அளவுக்கு அனுசரித்து வந்துச்சுன்னா கொடுத்துருவாப்புல. கடைசியில் அந்த நாலு கிடா நம்ம கடைக்கு தீர்ந்துச்சு. அதுக்கப்புறமா கொஞ்சம் பெருங்கடாய் ஃபுல்லாத்தையும் அந்த தெரிய அந்த இந்த நாலு கிடாயும் அப்படியே மொத்தமாக நம்ம வெட்டினோம். அங்கிட்டு கிடக்கிற கொஞ்சம் நடுத்தர கட்டி, அதுக்கடுத்து இந்த மூணு குட்டி கொஞ்சம் நடுத்தர குட்டி இருக்குது பார்த்தீங்களா, அந்த வெள்ளைப்போர், அந்த கரும்போர், அங்கிட்டு கிடக்கிற ஒரு அந்த ஒரு சோலை, இது நாளையும் அவர் கடைக்கு வாங்கினோம், நம்ம நண்பர் கடைக்கு. அப்புறம் கொஞ்சம் பொடுசுகள் கிடந்துச்சு. அது ஃபுல்லாக ஒரு விலையில நம்ம இந்த நிற்கிற செட்டியார் நிற்கிறார் போல எல்லோ கலர் பனியன், இவரும் இப்போ நம்மளோட கூட்டாளி, அவருக்கு வாங்கினோம். மொத்தமாக அப்படியே நம்மளே அடித்தாச்சு. இன்றைக்கி சந்தையை பொறுத்தவரை வியாபாரமே இல்லை, சந்தையில் விலைவாசியே இல்லை. இறங்குன சரக்கை பார்த்தீங்களா, இளையாங்குடி சந்தையில் நிற்க முடியாது. ரெண்டு மூணு வாரமாக போன வாரம்னா பார்த்தா ஆடே பதினேழாயிரம் ரூபாய்க்கு விட்டுச்சு. மிரண்டு போனோம் ஆடு பதினேழு ரூபாய்க்கு விற்றதுன்னா. இந்த வாரம் ஒருத்தர் கூட கேட்கல. இந்த கிடாயெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பெருங்கிடாயை மட்டும் நான் ஒம்பது ரூபா கிரயத்துக்கு கேட்டேன். அந்த நாலு கிடாயை அந்த தொடர்றதுலேருந்து அங்கிட்டு கிடக்கிற கிடா, இங்கிட்டு ஒரு மூணு குட்டி பொடுசு, அதை கேட்கல. அந்த அங்கிட்டு கிடக்கிற அந்த நாலு கிடாயும் கேட்டேன், தொட்டு பார்க்குற நாலு குட்டியும் கேட்டேன் ஒம்பது ரூபா கிரயத்துக்கு. அவர் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாப்புல. இது கடைசியில் பார்த்தீங்கன்னா ஆர்எஸ் மங்கலத்தில் அத்தா ஒருத்தருக்கு தீர்ந்துச்சு ஒம்பதாயிரத்தி நூறுரூவா கிரயம். ஆனால் என்னென்னு கேட்டிங்கன்னா எல்லாம் சேர்த்து இந்த இங்கிட்டு கிடக்கிற பொடிசையை சேர்த்து ஒம்பதாயிரத்தி நூறுரூவா கிரயத்துக்கு தீர்த்தாப்புல. ஒரு அண்ணன் தான் தீர்த்து விட்டான், அந்த பிடிச்சி விட்றதான் தீர்த்து விட்டாப்புல. ஒம்பது ரூபாயில் ஒரு ரெண்டு இப்போ விட மாட்டேன்னு சொல்லிட்டாப்புல. கடைசியில் எழுநூறுவா தான் குட்டிக்கு நூறுரூவா சேர்த்து இப்படி இப்படி போட்டோம் அப்படின்னு சொல்லி பற்றி விட்டாப்புல. அவரும் நம்ம தம்பி உடைய மாமனார் தான் அந்த குட்டிக்காரரும். ஃபஸ்ட்டே கூப்பிட்டு காமிச்சாப்புல, தம்பி வாங்க நான் கிடாயை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம பொடுசு ஆகாதியா, கொஞ்சம் பெருசாக மட்டும் சொல்லுங்கன்னு சொல்லி அந்த நாளையும் கேட்டேன். அது எப்படின்னா பார்த்தீங்கன்னா அவரேச்சும் ஒரு பதினோரு கிலோ அவ்வளோன்னு வச்சுங்களேன். நான் அவ்வளோதான் மதித்தேன், பதினோரு கிலோ தான் மதித்தேன். கொஞ்சம் குட்டியும் கொஞ்சம் பத்தாவது குட்டி ஒரு குட்டி கிடந்துச்சு அதில். அதனால் யோசித்தேன். அவர் நண்பர் தான், அவர் தான் சொன்னாப்புல ஒம்பது நூறுண்ணே அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. நல்லா ஓரளவுக்கு அந்த இதில் பொடுசு பொடு குட்டியும் கிடந்துச்சு. அந்த கிட்ட கிடக்கிற பொடுசு அந்த ஹெல்மெட் வச்சுருக்கவருக்கு தான் தீர்ந்துச்சு. இவர் வந்து பார்த்திங்கன்னா ஆர்எஸ் மங்கலத்தில் கறிக்கடை வச்சுருக்காப்புல, இவருக்கு தான் வந்து அந்த குட்டி தீர்ந்துச்சு. நல்ல நல்ல கிடாய்கள் தான். நான் கொஞ்சம் கிடாய்கள் கொஞ்சம் இதாக இருந்தாலும் இதாக இருந்துச்சு. நாங்கள் தம்பியை போட்டு தொங்கி இங்கி லாஸ்ட்டில் ஒரு வழியாக இந்த குட்டியில் பூரா முடிச்சாச்சு.
ஏய் நல்லா வெள்ளையா புடியா போட்டு நாங்க இன்னைக்கு காலையில பள்ளிக்கூடம் போகணும்.
சந்தையில் குட்டி அவ்வளோ இறங்கலை, இறங்குன குட்டிக்கு விற்காம அப்படியே கிடந்துச்சு.
ஆமா, அதனாலதான் இப்ப நான் வந்தேனே பிடிச்சிருந்தா உடனே நின்று சுத்த நிக்க வச்சுதான் பிடிச்சிருப்போம்.
புரட்டாசினால் கறிக்கடைகள்லாம் இழுவை இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள்னா குட்டிகள் கொஞ்சம் யோசிச்சு தான் வாங்கினோம்.
இப்பதான் நல்லா பார்வையா இருக்கு.
நமக்குலாம் வீட்டிலேயே ஒரு நாலு குட்டி வேறு கிடக்கு, அப்புறம் இது ஒரு நாலு குட்டி, அதெல்லாம் கொஞ்சம் யோசித்தோம் குட்டி வாங்கவே.
அது இப்ப கரண்ட் வேணா என்ன தெரியல.
தம்பி வாண்ணே விலைக்கு தரேனே நீங்கள் பிடிங்கண்ணே அப்படின்னு சொன்னாப்புல.
கார்த்தி, எட்டு ரூபா வரையும் கேட்டேன்.
ஆனால் நம்ம நான் வாங்கினது சரக்கு கொஞ்சம் அதிகம்தான்.
பத்து எடுத்து மேல ஏதாவது வச்சு ஆடணும்னா முடிச்சிடும். டக்குனு நின்றுக்கிட்டே பார்த்துட்டே நிக்கணும்ல.
அதே வந்து ஒம்பது ரூபா ஒம்பதாயிரத்தி நூறுரூவா கிரயத்தில் அது தீர்ந்துச்சுன்னா இந்த கிடக்கிற நாலு கிடாயும் பார்த்தீங்கன்னா நான் வாங்கினது ஒம்பது ஐநூறு ஆச்சு.
பத்து ரூபா கரையும் பிடிக்குமானே. ஒன்பது முக்கா தரேனே. அது ஒன்பது ரூபாயா? இது பத்து ரூபாயா?
இந்த இந்த லாஸ்ட்லேருந்து இங்கேருந்து போகிற நாலு கிடாயும் பார்த்தீங்கன்னா ஒம்பது ஐநூறு ஆச்சு.
அதெல்லாம் வேணாம், ஒன்பது ரூபாய் பிடிக்குமானே.
இன்னொருத்தர் கூட சொன்னாப்புல, என்ன அதை போய் ஒம்பதாயிரத்து ஆந்திராவை கூட பார்த்தோம், ஆந்திரா கூட பார்த்து இப்போ வீடியோ வச்சுருந்துருப்பேன்.
கொடுத்து கொடுத்தாச்சுடா. பாருண்ணா, பாரு போ போய் விலையே சொல்லாப்பா.
அதை போய் கே கேட்டு பார்த்தோம் ஒம்பது ரூபா கரையத்துக்கு. அவர் கொடுக்க மாட்டேன் சொல்லிட்டாப்புல. பதினோரு ரூபா கரையத்துக்கு பத்து ரூபாய்க்கு மேலே தான் நான் கீழே ஆகாதுன்னு சொல்லிட்டாப்புல. அந்த அங்கிட்டு பக்கத்தில் பாருங்க, அது ஆந்திரா. சரி ஆந்திரா போட்டுருவோம். இது நாலு குட்டி நம்ம கடைக்கு வாங்கினது தான். இங்கே கிடக்கிற நாலு அந்த பெருங்குட்டி நாலு நம்ம கடைக்கு வாங்கினது.
இதுல அதில் கூட பாருங்க.
வீட்டில் இதே சைஸில் குட்டியில் ஒரு நாலு குட்டி கிடக்கு. அதனால் வந்து இந்த நாலு குட்டியும் தனியாக ஒதுக்கி போட்டாப்புல. ஏன்னா நம்ம விலை வச்சா தான் நீங்கள் விலை வச்சா தானே அடுத்து தீரும், இதை பிடிச்சி பற்றி ஒதுக்கி போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டாப்புல. ஓடது நாளையும் ஒதுக்கிட்டோம். அந்த கருங்குட்டியை மட்டும் கேட்டாங்க, கோயிலுக்குன்னு தெரில வந்து ஏன் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. நான் தம்பியை விலை சொல்லிட்டேன், நான் விலை சொல்ல சொல்லிட்டேன், நீங்களே சொல்லிக்க அப்படின்னு சொல்லிட்டு.
போனா போது பதிமூணு ரூபா பதினோரு ரூபாய்னு பன்னெண்டு ரூபாய்க்கு போனா போட்டு
ஆனால் இது வாங்கினது ஒரு குட்டி ஒன்று ஒம்பதாயிரத்தி ஐநூறுரூவா.
நீ கூட கொடுத்து வந்துருப்பல காசு.
நான் ஒம்பது ரூபாய்க்கு கேட்டேன், எட்டாயிரத்தி ஐநூறுரூவா கேட்டு ஒம்பது ரூபாய்க்கு கேட்டேன். இன்னொருத்தர் வந்து ஒரு ஐநூறுரூவா சேர்த்து குட்டிக்கு ஐநூறுரூவா சேர்த்து தீர்த்து விட்டு போனாப்புல.
குட்டி விடு போட்டோம். ஏய்
நான் கொஞ்சம் எனக்கு பார்த்தா கொஞ்சம் மலைப்பாக தான் இருந்துச்சு, விலை அதிகமாக இருந்துச்சு, விலைவாசி நேரத்தில் விலை கொடுத்து வாங்கிட்டேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசித்தேன்.
அந்த கருங்குட்டி நல்லா புடி, நல்ல குட்டி. அந்த ஒரு குட்டி நல்லா புடி நல்லா இருந்துச்சு, நல்லாவும் இதாக இருந்துச்சு. அந்த கோயிலுக்கு வந்து ரெண்டு மூணு கை வந்து ஒய்யாமல் கேட்டே கிடந்தாங்க. அவர் தம்பி பதிமூணு ரூபா சொன்னாப்புல. நீனே விலையை சொல்லிடுன்னு சொல்லிட்டேன் அவர்கிட்ட. அதனால் வந்து அவர் உடனே பதிமூணு ரூபா சொன்னாப்புல. பத்து ரூபாய்க்கு கேட்டாங்க. இன்னொருத்தர் பத் பதினோரு ரூபாய்க்கும் கேட்டாங்க. அதோட கொஞ்சம் அவர் பன்னெண்டு ரூபாய்க்கும் கேட்டால் நீ இல்லை போனேன் அப்படின்னு சொல்லிட்டாப்புல. அவர் போயிட்டாப்புல. அப்புறம் சொல்லி விட்டாப்புல பன்னெண்டு ரூபாய்க்கு பன்னெண்டு ரூபாய்க்கும் கேட்டுட்டு அதோட பதினோரு ரூபாய்க்கு கே சொல்லி விடவும் அவரை சரின்னு சொல்லி வந்தாங்க. ஆனால் அவர் பதினோரு ரூபாய்க்கு இல்லைன்னு சொல்லிட்டாப்புல. ஆனால் படித்த முடிவு கிடச்சா கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டேன். ஆனால் அவர் விடலை. குட்டி நல்லா இருக்குண்ணே, இதெல்லாம் இடம் கூட விழுவும், ஏன்னா இதை போய் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டாப்புல. அதனாலேயே பாதி சே கிடந்துட்டு போகுதுன்னு விட்டுட்டான். கொஞ்சம் பாடம் பாடஞ்சரக்கு தான் தம்பியை பொறுத்தவரை, கொஞ்சம் பாடஞ்சரக்கு தான். இருந்தாலும் நம்ம அனுசரித்து நம்மகிட்ட பேசுவாப்புல, அனுசரித்து கொடுப்பாப்புல. அதனாலே நாங்கள் தம்பிகிட்ட கொஞ்சம் அண்டி அண்டி கேட்குறது குட்டியெல்லாம். அது நம்ம மாதிரி ஆளுகளுக்கு தான், கறிக்கடை ஆளுகளை கொஞ்சம் கைக்கில் வச்சுக்கிடுவாப்புல முடிஞ்ச அளவுக்கு. அதனால தான் லாஸ்ட் முடியும் நின்று எல்லா குட்டியும் நம்மளே நின்று தீர்த்து விட்டோம். நம்மளுக்கு இந்த தர தப்பட்ட அதெல்லாம் மட்டும் எதிர்பார்க்க மாட்டோம், நம்மளும் அவரு நம்மகிட்ட எதிர்பார்க்க மாட்டாப்புல. அதனால் ஒரு ஐநூறுரூவா கிடைக்கும் போது எதிர்பார்க்க மாட்டீங்கன்னா எவ்வளோ கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லுவாப்புல. இது ஆடு மூணு பொட்டை ஆடு, கறிக்கு தான் ஆகும். நல்ல ஆடு. இந்த ஆடு போன வாரம் சனிக்கிழமையாக இருந்துச்சுன்னா ஒரு ஆடு பதினாலு ரூபா பதினஞ்சு ரூபாய்க்கு விற்கும் இந்த ஆடு. போன வாரம் அந்த அளவுக்கு சந்தை இருந்துச்சு, வேகம் இருந்துச்சு. இந்த வாரம் பார்த்திங்கன்னா யாருமே கேட்கல. அதோட அவர் அண்ணன் வந்து முப்பத்தி ஆறு ரூபாய்க்கு கேட்டாப்புல லாஸ்ட்டாக. என்ன ஒரு ஆடு ஒன்று பன்னெண்டாயிரம் ரூபா கரையும். மூணு ஆடு தான் அது, நாலு கிடக்கு, மூணு ஆடு. அந்த அந்த அங்கிட்டு இருக்கிற ஆடு அது குறால், நாலு பல். அது நம்ம தம்பி அவர் செட்டியாருக்கு தான் நான் தான் வாங்கி கொடுத்தேன். பத்தாயிரத்தி ஐநூறுரூவாயான்னு சொல்லிட்டு அந்த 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 குறால் வாங்கி கொடுத்தேன். இது மூணு ஆடு. இந்த மூ அந்த அதை வந்து தனியாக போகுது பார்த்தீங்களா, அது வந்து தனியாக ஒரு தம்பிக்கு அவர் செட்டியாருக்கு வாங்கி கொடுத்தாச்சு. அவர் வளர்க்க வேண்டிய ஞாபகம் அவர் கொடுத்தாச்சு. இந்த மூணு ஆடும் பார்த்திங்கன்னா ஒரு ஆடு ஒன்று பன்னெண்டாயிரரூவா முப்பத்தாறாயிரம் ரூபாய்க்கு அண்ணன் கேட்டாப்புல. அப்புறம் நின்றவங்கெல்லாம் சேர்ந்து குட்டிக்கு கா ஐ மொத்தத்தில் ஐநூறுரூவா சேர்த்தாங்க. கடைசியில் முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய்னு எல்லோரும் சத்தம் போட்டு விட்டோம். விடுங்க போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சத்தம் போட்டோம். அவட ஏற்றுக்கிட்டாப்புல, முப்பத்தி ஏழுன்னு போயிடுச்சு. இது பார்த்திங்கன்னா ஒரு பொடி குறால். அந்த இருக்கு பாருங்க சாம்பல் குறால் பொடிசு. அந்த குறால் நல்லா அழுத்தமான குறால். அவர் விலை சொன்னது பதிமூவாயிரத்தி ஐநூறுரூவா சொன்னாப்புல. தீர்ந்தது வந்து பதினோரு ரூபாய்க்கு தீர்ந்துச்சு. அவர் பத்து ரூபாய்க்கு கேட்டு பத்து ரூபாய்க்கு கேட்டு பதினோரு ரூபாய்க்கு தீர்ந்துச்சு. குறால் அது. வேறு ஒருத்தவங்க அதை முளைக்கட்டை அதுன்னு தெரில, அவங்க வாங்கிட்டு இருந்தாங்க. இது ஆடு பட்டை ஆடு, அந்த நிற்கிறது குறால். இந்த குறால் தான் தீர்ந்தது. சாம்பா போர் அந்த இருக்குல்ல, அந்த குறாலும் தீர்ந்தது. ஆடுகள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கிடச்சி. போன வாரம்லாம் அப்படி இருக்கவே இல்லை, சரியான வேகமாக இருந்துச்சு. இந்த வாரம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அப்படியே கிடச்சி, எதுவுமே விற்கலை. இந்த கிடா அந்த வரைக்கும் பார்த்தீங்களா, அந்த கிடாயை அண்ணன் ஐயா ஒருத்தர் வச்சுருந்தாப்புல. ஐயா கூப்பிட்டாப்புல, வாத்தியாரை வந்து இந்த கிடாயை பாருங்க அப்படின்னு. அந்த கிடாயை பார்த்து எவ்வளோ என் கேட்டேன், இருபத்தொரு ரூபாயின்னு சொன்னாப்புல. ஓடியே போயிட்டேன். ஏன்னா கிடா விலைவாசியே இல்லை. விலைவாசி இல்லாத நேரத்தில் இருபது ரூபா இருபத்தொரு ரூபான்னு எங்கேயும் போய் வாங்குறோம். அந்த போகிற கிடா நல்ல கிடா தான், நாலு புல்லு தான் கிடா, நல்லா உயர்ந்தரமாக இருந்துச்சு. சரி வாங்கி வீட்டில் போடுவோம் அப்படின்னு சொல்லி பார்த்தேன். அது இருபத்தொரு ரூபாய்க்கு சொன்னால் கிளம்பியாச்சு. இந்த பார்த்தீங்களா, அதுக்கு ஃபஸ்ட்டு எடுத்து சந்தையில் நுழைஞ்சோன்னே பார்த்தேன் அந்த கிடா ரெண்டு கிடாயும் விற்கவே இல்லை. லாஸ்ட் மணி கிடந்துச்சு. ஏன்னா விலைவாசியே இல்லை, யாருமே கேட்கல. அதை போய் பதினஞ்சாயிரம் முப்பதாயிரம் சொன்னால் எப்படி விற்கிறது? விற்கவே இல்லை, அப்படியே கிடந்துச்சு. குட்டிகள் ஃபுல்லாக அப்படி அப்படி கிடந்தது தான். இதெல்லாம் வாங்கி கட்டியிருக்காங்க, வாங்கிட்டு வந்து கட்டின குட்டியை. யாருமே இந்த பாருங்க, வியாபாரிகள் யாருமே வந்து அதிகமாக இறங்கலை, வியாபாரமும் அதிகமாக கேட்கல. அப்போ வந்து விலைவாசியிலே சுத்தமாக இல்லாமல் எல்லாருமே அவங்க கையில் பிடிச்சி வச்சு தான் இருந்தாங்க. ஒரு சில குட்டிகள் தான் விற்றுச்சு, ஒரு சில ஆடுகள் தான் விற்றுச்சு. அதிகமான வியாபாரம் இல்லை. சந்தையே கொஞ்சம் வெறிச்சோடி போய் கிடந்துச்சு. சந்தை மாதிரியே தெரியல. சும்மா மிஞ்சி போனால் ஒரு எழுபது எண்பது ஆடு குட்டிகள் தான் இந்த ஒரு நூறு குட்டிக்கு நூறு ஆட்டுக்குள்ளே தான் இருந்திருக்கும் மொத்தத்துலேயே சந்தைக்குள்ள. அவ்வளோதான் இறங்குனது. அப்படி நான் இது வரைக்கும் சந்தையை இவ்வளோ ஃப்ரீயாக பார்த்ததே கிடையாது. நல்லா இளையான்குடி சந்தையை பொறுத்தவரை இவ்வளோ ஃப்ரீயாக நான் பார்த்ததே கிடையாது. ஆனால் அந்த அளவுக்கு ஃப்ரீயாக இருந்துச்சு. விலைவாசி நாங்களே நின்று வாங்கியிருந்தால் கூட ஒரு இன்னும் கூட குறைச்சி வாங்கியிருக்கலாம் கிடாயெல்லாம். ஆனால் நாங்கள் கொஞ்சம் வெ வெளியில் ஒர்க் இருக்கிறதுனால கிளம்புறதுக்குனால கொஞ்சம் காலத்தில் வாங்கிட்டு ஏழு மணிக்கெல்லாம் கிளம்பணும் அப்படிங்கிறக்காண்டி கொஞ்சம் காலத்தில் குட்டிகள் வாங்கினோம். பார்த்தா தெரியும் சந்தையை. இந்த சந்தையெல்லாம் குமிஞ்சு கிடக்குங்கிட்டா ஆடு. இதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு ஆடை கூட காணாம பாருங்கள். இது இவ்வளோ சந்தை இறங்குனது இவ்வளோ தான் இறங்குச்சு. அதனால் விற்றுனா போகல, இவ்வளோ தான் இறங்குச்சு. சந்தையை பொறுத்தளவில் அதிகமான இறக்கம் இல்லை. குட்டி ஆடு குட்டிகள் இறங்கவே இல்லை. மக்கள் அதிகமாக வரவும் இல்லை சந்தைக்கு. வியாபாரத்துகளுக்கும் அதிகமாக இல்லை. காலையில் கொஞ்சம் விடியற்காலையில் ஒரு கோயிலுக்கு இந்த கருங்கடா பிடிக்கிற குரூப்பு ஒரு ரெண்டு மூணு குரூப்பு இறங்கி இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். அப்புறம் அதுக்கப்புறம் யாரும் வாங்கலை. வியாபாரிகள் தான். வியாபாரிகளாக கறிக்கடைக்காரவங்க அந்த அளவுக்கு யாரும் அதிகமான குட்டிகள் வாங்கலை. இந்த மாதம் ஃபுல்லாக புரட்டாசி ஃபுல்லாக அப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த குட்டி பார்த்திங்கன்னா ஆறாயிரத்தி எழுநூறு. ஐயா ஒருத்தர் வச்சுருப்பாங்க, நம்ம குட்டி வாங்க அவர்கிட்ட. அவர் நம்மளை கூப்பிட்டு கேட்டாப்புல, குட்டியை பாரு தம்பி, இப்படி கொண்டு போடா அப்படின்னு. ஆனால் நம்ம குட்டி அதிகமாக வாங்கிட்டோம் இல்லையா, வாங்கிட்டேயா குட்டி அதிகமாக அப்படின்னு சொன்னவங்க அவரோட இன்னொருத்தர் விட்டாப்புல ஆறு எழுநூறுன்னு கொடுத்தான் கொடுத்தாப்புல. கிடா குட்டி தான் அது. அதெல்லாம் இந்த அதை பார்த்தீங்கன்னா அந்த அது மூணு நண்பருக்கு, இந்த ஆடு அவருக்கு தான் வாங்கினேன். பத்தாயிரத்தி ஐநூறுரூவாய் சொல்லி அவர் நண்பர்கிட்ட வாங்கினேன். நான் இவர் நான் கொண்டு போய்க்கிறேன் வத்தியாரை வாங்கி கொடுங்கன்னு சொன்னாப்புல. அவருக்கு வாங்கி கொடுத்தோம். கடைசியில் பார்த்தா பக்கத்தில் செட்டியார் எனக்கு கொடுங்க எனக்கு கொண்டு போன்னு சொல்லிட்டாப்புல. இந்த கருங்குட்டியை கோயிலுக்கு கேட்டதுனால அது ரெண்டையும் பிடிச்சி பார்த்தோம், விற்க முடிஞ்சால் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வியாபாரம் இருக்கா எல்லாம் சொன்னாங்க, கறிக்கடைக்காரங்களாம் வியாபாரம் இருக்காது தம்பி, அதிகமான குட்டியை வாங்காதீங்க அப்படின்னு சொன்னாங்க. அதில் கொஞ்சம் பயந்துட்டு விற்று பார்ப்போமேன்னு சொல்லிட்டு ரெண்டையும் பிடிச்சி பார்த்தோம் அந்த கருங்குட்டியை. ஆனால் அந்த அளவுக்கு கொஞ்சம் அதுக்குள்ளே அந்த கோயிலுக்கு வாங்கினதும் ரெண்டு ரெண்டு மூணு ரெண்டு கை தான் ரெண்டு கையோ மூணு கையோ இருந்துச்சு. கொஞ்சம் பெருங்கடா கருங்கடாயும் கிடக்கவும் டக்குனு அந்த கடாயில் பிடிச்சதுனால இது விற்க முடியல அப்படின்னு இருந்துச்சு. சரி ரெண்டு போதும் அப்படின்னு சொல்லி சேர்த்தாங்களா கறி கடைக்கு ஏற்றிட்டு போயிட்டோம். நல்ல குட்டிகள் கிடாய்கள் நல்ல கிடாயெல்லாம் இறங்குச்சு. ஆனால் கறிக்கடை வேகமாக இருக்காது, யாரும் அந்த அளவுக்கு புரட்டாசிங்கிறதுனால கறி எடுக்க இந்துல யாரும் கறி எடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறக்காண்டி கொஞ்சம் பயந்துட்டு நாங்கள் குட்டியெல்லாம் அதிகமாக வாங்கலை. நாங்கன்னு கிடையாது, எல்லாருமே வாங்கலை. குட்டிகள் ஃபுல்லாக விற்காம நாங்கள் கொஞ்சம் காலாத்தில் வேறு இன்றைக்கி கிளம்பிட்டோம். ஆனால் அது வரைக்குமே ஆடுகள் கிடந்துச்சு, ஆடு குட்டிகள்லாம் அதிகமாக கிடந்துச்சு. இந்த ரெண்டு கிடாயும் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தீர்ந்துச்சு. நல்ல கிடாய் ரெண்டுமே. இத்தனை நாளாக இருந்தால் முப்பது முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு தீரும் அந்த கிடாயெல்லாம்.
நல்ல அழுத்தமான கிடா. இந்த ஃபுல்லாக நம்ம போய் அப்போ தான் போனோம். வெளியில் வரும்போது கரெக்டாக பிடிச்சி போனால் அண்ணன்ட்ட கேட்டேன், இருபத்தி ஏழு ஐநூறு தம்பி அப்படின்னு சொன்னாப்புல. நல்ல கிடாய்கள் அது ரெண்டுமே. அதோட நாங்கள் வரல அப்படியே பார்த்துட்டு இந்த மூணு குட்டி அவரை அந்த ஆட்டை அவர்கிட்ட கொடுத்துட்டு மூணு குட்டி அவர் நண்பருக்கு பற்றி கிளம்பிட்டோம். என் குட்டியில் வண்டியில் ஏற்றி போட்டு வந்துக்கிட்டே இருந்தாச்சு.